மிஸ்ஸஸ் தயா அல்லது பாடலாசிரியர் சிவதா அவர்களது பிறந்தநாள் நிகழ்வு என்றாகும். அவரது பிறந்தநாள் நாளான இன்று வவுனியாவில் உள்ள பாரதிதாசன் பாடசாலை மாணவர்களுக்கு உணவளித்து மகிழ்ந்திருக்கின்றார். இதற்காக இவர் வழங்கிய 10,000 ரூபாய் நிதி பங்களிப்பில் இன்றைய நாளில் தனது பிறந்த நாளில் இந்த மாணவர்களுக்கு இந்த உணவு வழங்கி வைத்துள்ளார். அதனை வழங்கி வைத்த அக்காவிற்கு எமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு எந்த போல எந்த பாலை எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சிவதா அக்கா.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னிமைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னிமைந்தன் தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே.